அனைவருக்கும் வணக்கம். Easy Way to Maths எனும் பாதையிலே இன்று தசமங்களை 10, 100, 1000தால் வகுக்கும் இலகு முறையை நான் காட்டுகிறேன். இப்பொழுது பாருங்கள், 12.45ஐ எவ்வாறு 100ஆல் வகுப்பது என்பதை பார்ப்போம். இந்த 12.45ஐ முழுத்தானமாக முதல் எழுத வேண்டும். 1245ஐ எழுதி தசத்துக்கு பின்னால் பாருங்கள், 4 5 என இரு தானங்கள் இருக்கிறது. 100க்கு 2 பூஜ்ஜியம், மொத்தமாக 4 தானங்கள் பின்னாலிருந்து நாங்கள் தள்ளி முற்றுப்புள்ளியை வைத்து பூஜ்ஜியத்தை இட்டால் அதுக்குரிய விடை கிடைக்கும். இதற்குரிய விடை 0.1245 என்பதை நாங்கள் கொடுக்கலாம். பின்னாலிருந்து 4 தானங்கள் தள்ளி குத்த வேண்டும். இப்பொழுது இதே முறையை 10ஆல் வகுக்கும் முறையை பாருங்கள். 1245ஐ எழுதி தசத்துக்கு பின்னால் இரு தானம், 10க்கு ஒரு பூஜ்ஜியம், மொத்தமாக 3 தானங்கள் பின்னால் இருந்து நாங்கள் குத்த வேண்டும் தசத்தை. இப்பொழுது 1.245 என்பதை விடையாக கொடுக்கலாம். இவ்வாறு முறையை எவ்வாறு வகுப்பது? 0.056 100ஆல் வகுக்கும் முறையை பாருங்கள். 56ஐ நாங்கள் எழுத வேண்டும். தசத்துக்கு பின்னால் 3 தானங்கள், 100க்கு 2 பூஜ்ஜியம், மொத்தம் 5 தானங்கள் நாங்கள் தள்ளி குத்த வேண்டும். இங்கே 5 இலக்கங்கள் இல்லாத காரணத்தால் பூஜ்ஜியங்களை நாங்கள் சேர்க்க வேண்டும். இப்பொழுது 5 தானம் வந்துவிட்டது. 0.00056. இதே முறையில் 10ஆல் வகுக்கும்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் 75ஐ எழுதிவிட்டு தசத்துக்கு பின்னால் 3 தானங்கள், 10க்கு ஒரு பூஜ்ஜியம், மொத்தம் 4 தானங்கள் தள்ளி குத்த வேண்டும். இல்லாத காரணத்தால் இரு பூஜ்ஜியங்களை சேர்த்து நீங்கள் இவ்வாறு இலகுவாக விடையை கொடுக்கலாம். நன்றி.